நம்ம செலக்ட் பண்ணியாச்சு, எதுக்கு இவ்வளவு மணி நேரம்? ஆனா அந்த டே வந்து என்னால மறக்க முடியாது. பிப்ரவரி ஃபோர்டீன்த். ஏன்னா நான் வந்து எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோவா சர்க்கிள் இல்லை. ஏன்னா நான் ஃபேமிலிக்குள்ள வந்ததுனால அவ்வளோவா சர்க்கிள் இல்லை. இந்த ஃபோர் இயர்ஸா வந்து எனக்கு நல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. அந்த ஒரு டே வந்து என்னால மறக்க முடியாது. ஒரு காலேஜ் ஃப்ரெண்டு கூட போன, ஒரு சிஸ்டர் கூட போன ஒரு ஒரு இது இருந்தது. அதையும் அன்னைக்கு பிப்ரவரி ஃபோர்டீன் தான் நம்ம உங்க சிஆர்பி என்ன பண்ணாங்க, அவங்க ஹஸ்பண்ட்க்கு காதல் தினத்துக்கு ஷர்ட் எடுத்து கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த ஒரு அந்த ஒரு இதுலயும் அந்த ஒரு விஷயமும் நடந்தது. ஆனா அந்த டே வந்து என்னால மறக்க முடியாது. என்னைக்குமே பிப்ரவரி ஃபோர்டீன் வந்தா அந்த அந்த ஒரு விஷயம் மறக்க முடியாது. ஹாப்பியா இருந்தது. அதே மாதிரி உங்க சிஆர்பி வந்து நடத்துற இந்த மாதிரி ஒரு குழு வந்து வேற எங்கேயுமே நான் பார்க்கல, கேள்விப்படணும் இல்லை. நல்லாவே கொண்டு போறாங்க உங்களை, உங்களை நல்லாவே வழி நடத்தி கொண்டு போறாங்க நேர்மையா. இன்னைக்கு கூட வந்து மணிப்பாக்கத்துல இருந்து எனக்கு வீட்டுக்கே வந்து எனக்கு நல்லா குழு யாரு ஹேண்டில் பண்றா எனக்கு சொல்லி விடுங்க. எனக்கு டக்குன்னு இருக்காங்க நிறைய பேர் மைண்ட்ல, ஆனா டக்குன்னு ஃபர்ஸ்ட் வர்றது கோமதி அவங்களதான் டக்குன்னு வரும் எனக்கு. ஏன்னா அவங்க கொண்டு போற விஷயமும் சரி, உங்களை ஹேண்டில் பண்ற விஷயமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஸ் அ ஃப்ரெண்டாவும் எங்களுக்கு பிடிக்கும், ஆஸ் அ ஒரு வெல்விஷராகவும் ரொம்ப பிடிக்கும், உங்களையும் ரொம்ப பிடிக்கும். அதனால உங்களுடைய சப்போர்ட் என்னைக்குமே எனக்கு இருக்கணும். போன வருஷம் நான் உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருந்தேன். அதாவது என்ன கோரிக்கைன்னா, ஆஹ் இது டெல்லியில வந்து நம்மளுக்கோசம் சிங்க பெண்ணா இருந்து நம்மளுடைய விஷயங்களை இந்த இந்தி திணிப்பாகட்டும், வரி வந்து நம்மளுக்கு கொடுக்காத, ஜிஎஸ்டி வந்து எடுக்காத இருக்கிறவங்க கிட்ட கர்ஜனையோட அந்த ஸ்பீச் எல்லாம் கேட்டிருப்பீங்க. தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அக்காவுடைய ஸ்பீச் எவ்வளவு ஒரு விஷயத்த ஆணித்தனமா கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் உங்ககிட்ட ஓட்டு கேட்டேன், அதுக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல எனக்கு ஓட்டு அடிச்சுங்க. அதுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னைக்குமே உங்களுடைய சப்போர்ட்டும் உங்களோட ஆதரவும் என்னைக்கும் எனக்கு இருக்கணும். இந்த வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
சந்தோஷமா இருக்கு. வந்திருக்கும் காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் என்னொரு பாதி திருமதி சர்மிளா தேவி திவாகர் அவர்களையும் அனைவரும் வருக வருக என வரவேற்று, ஓரளவுக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா மகளிர் தினம் சொன்னாவே வந்து ஒரு உங்களுக்குள்ள வந்து ஒரு ஒரு விழா வந்து ரெண்டாவது தடவை வர நினைக்கிறேன், ரெண்டாவது ரெண்டாவது தடவை வர மூணாவது தடவை வரேன்னு நினைக்கிறேன்.
நாலாவது தடவையா ஒவ்வொரு ஓட்டமும் எழுச்சி தான். அதாவது வந்து கூட்டம் வந்து கம்மியாகாது, பெருசாயிட்டு தான் போகுது, பயங்கர பெருசாயிட்டு தான் போகுது. அதுவே பெரிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஒவ்வொரு வாட்டியும் வந்து நல்லா இன்னும் நல்லா பண்றோம்னு வாழ்த்துக்கிறவங்கள. அதே மாதிரி இப்போ நம்ம வார்டை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் எல்லா பணியும் முடிச்சாச்சு. ஓரளவுக்கு எல்லாம் முடிச்ச ரோடு போடுற ரோடு போட்டாச்சு, குடிநீர் குழாயில இருந்து எல்லாமே தெருவிளக்குல இருந்து எல்லாமே பண்ணியாச்சு ஓரளவுக்கு. இன்னும் இருபத்தஞ்சு சதவீதம் தான் இருக்கு. அதை பெருமையோட வந்து இந்த மூன்றாவது ஆண்டை நான் கடக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இதுதான், நம்ம லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் எப்படி சொல்றது வந்து கொஞ்சம் லைஃப்ல எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லா மாதிரியும் சொல்றதுதான், செல்போனை கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுங்க. இப்போ நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் படிக்கிறது ஒரு இடம் இருக்கு. இப்போ உங்க ஏசி போட ஏசி ஒரு இடத்துல தான் இருக்கு. ஆனால் செல்போன் மட்டும் தான் எல்லா இடத்துலையும் கொண்டு போறோம் நம்ம. இன்க்ளூடிங் வாஷ்ரூம் வந்து மேற்கொண்டு எல்லாத்துலையும் செல்போன் யூஸ் பண்றோம். அது என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். அதே மாதிரி என்ன அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஏன்னா செல்போன் தான் வந்து மிகப்பெரிய வந்து நம்ம வந்து நல்லதுக்கும் யூஸ் பண்ணணும், கெட்டதுக்கும் யூஸ் பண்ணணும். அதில் எல்லா விஷயம் நல்ல விஷயம் இருக்கு, கெட்ட விஷயம் இருக்கு. பெண் பிள்ளைகள் சொல்றேன், அதாவது ஒரு வந்து அம்மா அப்பா வந்து முதல்ல நம்ம வந்து சில பேருக்கு வந்து இப்போ ஆம்பளை பசங்க வந்து அவங்க அப்பா தான் முதல் எதிரியா இருப்பாங்க அந்த வயசு வர வரைக்கும். பொம்பளை பசங்க அம்மா, ஏன்னா எல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க இல்லையா, அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதை வந்து கொஞ்ச நேரத்துல வந்து ஏதோ அவங்க வீட்டுல திட்டிருந்தாங்கனாவோ ஏதோ விஷயம் பேசியிருந்தாங்கனாவோ அந்த நேரத்தை யார் உங்களுக்கு அந்த கூட அட்வைஸ் பண்றவங்க யாராவது கூட கூட இருக்கும், அவங்க கூட வந்து கொஞ்சம் இணக்கமா தோணும். அதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு அம்மா அப்பா தானே, நம்ம அம்மா அப்பா தானே, நம்ம அம்மா தானே சொல்லி நீங்க கொஞ்சம் எதுவாக இருந்தீங்கன்னா எல்லா விஷயமும் தவிர்த்துக்கலாம். அதாவது வந்து நம்ம பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் தான் வந்து கொஞ்சம் இள இந்த இளமை பருவம், டீனேஜ் சொல்லுவாங்க இல்லையா, டீனேஜ் பதிமூணுல இருந்து பதினெட்டு வரைக்கும். அந்த டீனேஜ் நீங்க பார்த்துட்டீங்கன்னா போதும், நீங்க வாழ்க்கையில இன்னும் நல்லா எவ்வளவு விஷயத்தை மேற்கொண்டு வந்து கடந்து வந்துடலாம். அது போல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க யோசிச்சு பண்ணணும். ஏன்னா வந்து நீங்க பஸ்ல போகும்போதோ, நான் எல்லாத்தையும் சொல்றேன், பஸ்ல போகும்போதோ ஒரு வெளியில போகும்போதோ டிராவலிங் பண்ணும்போதோ எல்லா விஷயத்துலயும் உங்களுக்கே தெரியாம ஒரு நல்லதோ கெட்டதோ எல்லாமே அமையும். அதை நான் புரிஞ்சு நடந்துட்டு எப்படி எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் அந்த லைஃப் இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது போல எங்க இப்போ நம்ம வாட்டை பாத்தீங்கன்னா கூட எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா கூட எங்க வீட்டுல மூணு பெண்கள். நான் எங்க வீட்டுல எங்க இதுல லைஃப்ல பாத்தீங்கன்னா என் மனைவி, என் பொண்ணு அப்படின்னு பார்த்து ஒரு மூணு ரெண்டு பெண்கள் இருக்காங்க என் கூட. ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அவங்க எனக்கு பார்த்து பார்த்து பண்ணி இங்க வாட வந்து பார்த்துக்கிறாங்கன்னா அது அவங்களுக்கே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னாக்கா அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும்.
நான் முதல் முதல்ல வந்து சீட்டு கொடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து எங்க அம்மா தான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. அதாவது போன வாட்டி எலெக்ஷன் நின்னதால எங்க அம்மாவுக்கு சொன்னதால அவங்களுக்கு முடியலன்னொடனே என் ஒய்ஃப் தான் கேட்கறேன், முதல்ல அவங்க தான் கேட்கறேன் சீட்டு எலெக்ஷன் நிக்கிறியான்னு சொல்லிட்டு. எலெக்ஷன் நிக்கிறேன்னு சொல்லி முதல்ல அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எலெக்ஷன் நிற்க முடியாது, என்னால் வரவே முடியாது, நான் வீட்டே தான் இருக்கேன், எனக்கு எலெக்ஷன் என்ன சம்மந்தம் அப்படின்னாங்க. வற்புறுத்தி அவங்க கூட்டு வந்து இன்னைக்கு நிக்க வச்சு மூன்று ஆண்டுகள் வந்து நான் இருந்தா கூட இவ்வளவு பேசியிருப்பான்னு தெரியல. ஒவ்வொரு மன்ற கூட்டத்திலையும் உங்களுக்கோசம் பேசி பேசி எல்லா விஷயத்தையும் நம்ம வார்டுக்கோசம் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அது முதல்ல அவங்க அவங்க ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அந்த மாதிரி தான் உங்களாலே எல்லாமே முடியும், எல்லாமே எல்லாரும் சாதிக்க முடியும். இங்க எவ்வளவு பெண்கள் இருப்பீங்க, எவ்வளவு விஷயத்துல சாதிக்க எல்லாமே பண்ணுவோம். எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு கூட திறமை எடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாரும் சாதிச்சு லைஃப் இன்னும் நல்லா மேற்கொண்டு வரலாம். இன்னும் அடுத்த வருஷம் பார்க்கும்போது இன்னும் இதை விட சிறப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.